அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைத்து நபர்களுக்கும் தற்போது முக்கிய அறிவிப்பு, பல்வேறு மகிழ்ச்சி தரும் செய்திகள் தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ரூபாய் 1000 பெற தகுதியானவர் யார் யார் என்பது தற்போது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றி பல்வேறு புதிய திட்டங்கள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். நாடு முழுவதும் மொத்தமாக 4.99 லட்சம் நியாய விலை கடைகள் இயங்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த கடைகள் மத்திய மற்றும் மாநில அரசுகள் இணைந்து நிர்வகித்து வருவதாக அறிவிக்கப்பட்டாங்க. கூட்டுறவுத்துறை வழியாக அனைத்து ஊர்களிலும் மக்களின் எண்ணிக்கை ஏற்ப நியாய விலை கடைகள் இயங்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. குறிப்பாக மகளிர் உரிமை தொகை, பொங்கல் பரிசு போன்ற பல்வேறு நிதி உதவி வழங்கப்பட்டு வராங்க. குறிப்பாக ரேஷன் கார்டு மூலமாக இதற்கு வழங்கப்பட்டு வராங்க. அதே போன்று இதன் காரணமாக புதிதாக ரேஷன் அட்டை விண்ணப்பித்து காத்திருக்கும் நபர்கள் கண்டிப்பாக இன்னும் ஒரு மாதங்கள் இல்லை 2 மாதங்களுக்குள்ள பெற்றுக்கொள்ளாமல் அறிவிக்கப்பட்டாங்க. ஜூலை அல்லது ஆகஸ்ட் மாதங்களுக்குள்ள அவங்க புதிய ரேஷன் கார்டு பெற்றுக்கொள்ள முடியும்னு அறிவிக்கப்பட்டாங்க. ரேஷன் கடைகள் வாயிலாக அரிசி, பருப்பு உள்ளிட்ட அனைத்து பொருட்களும் விலை மலிவாகவும் இலவசமாகவும் வழங்கப்பட்டு வராங்க. அதன் அடிப்படையில் ஒரு சில ரேஷன் கடைகள் திறக்கப்படும் நேரங்கள் தள்ளி வைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது ஒரு சில ரேஷன் கடைகள் தாமதமாக ரேஷன் கடைகள் திறப்பதாக மக்கள் குற்றம் சாட்டி வராங்க. அதன் அடிப்படையில் ரேஷன் கடைகள் மூடி இருந்தாலோ இல்லை தாமதமாக திறக்கப்பட்டாலோ நீங்கள் புகார் அளிப்பதற்கு ஒரு எண்கள் கொடுக்கப்பட்டிருக்காங்க. அதன்படி 9773904050 அப்படின்ற நம்பருக்கு நீங்கள் உங்களோட மொபைல்லேருந்து PDS 102 அப்படின்னும் உங்களோட மொபைலேருந்து நீங்கள் SMS அனுப்பிச்சிங்கன்னா அதன் மூலியமாக தமிழக அரசு புகார்கள் அளிக்கப்படும். அதே போன்று உங்களோட ரேஷன் கடைகளில் பொருட்கள் விநியோகம் செய்வது பல குற்றச்சாட்டு நீங்கள் கொடுக்க வேண்டும் என்றாலும் நீங்கள் இதில் தெரிவிக்கப்படலாம்னு அறிவிக்கப்பட்டாங்க. அடுத்தபடியாக ரூபாய் 1000 உரிமை தொகை பெற எப்படி விண்ணப்பிப்பது என்பது தற்போது பார்க்கலாம். உங்களோட ரேஷன் கார்டு, உங்களோட ஆதார் கார்டு, உங்களோட பேங்க் பாஸ்புக் இது மூணு இருந்தாலே நீங்கள் புதிதாக ரேஷன் கார்டு மூலியமாக மகளிர் உரிமை தொகை பெற விண்ணப்பிக்கலாம்னு அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக உங்களோட ஆதார் கார்டும் உங்களோட பேங்க் பாஸ்புக்கும் இணைக்கப்பட்டிருக்க வேண்டும். உங்களோட ஆதார் கார்டும் உங்களோட ரேஷன் கார்டும் இணைக்கப்பட்டிருக்க வேண்டும். புதிதாக ரேஷன் கார்டு பெற்ற நபர்கள் இதற்கு விண்ணப்பித்து அடுத்த மாதம் இல்லை அடுத்த மாதத்திற்குள்ள நீங்கள் ரூபாய் 1000 பெற்றுக்கொள்ள முடியும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். அதன்படி கூடுதலாக 7 லட்சத்திற்கும் மேற்பட்ட நபர்கள் இதில் இணைக்கப்பட உள்ளதாக தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.